வாழ்க வளமுடன். Jaya Sakthi யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்ட் 2 சோற்றுக்கற்றாழை தயிரின் மகத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி this video sponsor by SBO digital marketing. இதில் வந்து நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருந்தால் போதும், நீங்கள் ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டுவதற்கு உண்டான நல்ல ஒரு வேலை வாய்ப்புங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் படித்தவராக இருந்தாலும் சரி, இல்லை நான் இப்போ வந்து படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறேன், நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா நான் வருமானம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த சோற்றுக்கற்றாழை எண்ணற்ற நன்மைகள் அடங்கியிருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய கூந்தலுக்காக இருக்கட்டும், நம்ம முகத்துக்காக இருக்கட்டும் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தோம். இதே வந்து நம்ம சாப்பிடும்போது இதில் எண்ணற்ற மாற்றங்கள் கிடைக்கின்றதை பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து சோற்று கற்றாழை நான் ஜெல்லாக எடுத்துகிட்டு அந்த மேலே உள்ள தோலெலாம் நீக்கிட்டு அதை நல்லா ஒரு 7, 8, 9, 10 முறை கண்டிப்பாக கழுவணுங்க. ஏன்னா கழுவுனா மட்டும்தான் அந்த ஒரு அது நம்நமப்பு ஒரு அந்த அந்த வழுவழுப்பு தன்மை எல்லாம் போயிடுங்க. நீங்கள் வந்து நல்லா கழுவிட்டிங்கன்னா அப்படியே அது டைமண்ட் மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு மின்னுங்க. அதை எடுத்து நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதோடு தயிர் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிடுங்க. அடிச்சிட்டு பிறகு நீங்கள் அதை நல்லா ஒரு டம்ளரில் மோர் மாதிரி ஆற்றிக்குங்க. ஆற்றிட்டு அதை வந்து நாம் வந்து தினந்தோறும் காலையில் குடிக்கலாம். அல்லது இந்த முகப்பரு இருந்தால் அந்த முகப்பருக்கு அப்ளை பண்ணலாம். எங்காவது அடிப்பட்ட காயங்கள் வீக்கங்கள் இருந்தால் அதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகள் இந்த சோற்று கற்றாழையிலே மோர்லேயும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கூந்தல் வளர்ச்சிக்கு உதவுது. அல்சர் இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் அதற்கும் நல்ல நமக்கு பயனை கொடுக்குதுங்க. இது கண்டிப்பாக தினந்தோறும் இதில் என்னென்ன நன்மைகள் இருப்பதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
இந்த கத்தாழை ஜூஸு நான் குடிக்கிறதுனால நமக்கு நீண்ட நாள் அல்சர் பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை நல்லா பளபளப்பாக வச்சுக்குது. அப்புறமா தோல் சருமத்தில் நல்லா நல்லா ஒரு மாற்றங்கள் கிடைக்குது. நல்ல ஒரு பளபளப்பு, நல்ல ஒரு பொலிவு. இதில் வந்து நமக்கு வந்து வயிறு எரிச்சல், இந்த குடலில் வந்து நமக்கு அல்சர், இது மாதிரி நமக்கு தெரியாமல் உள்ள பிரச்சனைகள், நான் வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது இந்த மோர் கற்றாழை ஜூஸும். கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் அனைவரும் நாம் எல்லோரும் நலமாக இருப்போம். இந்த இயற்கையான மருத்துவத்தை அனைவரும் பயன்பற்றுவோம். Thank you.